வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு தாங்க. 10 நாள் இருந்தாலும் நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம், கண்டிப்பாக கெட்டு போகாது. இந்த தக்காளி தொக்கை இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சுவையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் இப்போ ஹாஸ்டலில் யாராவது பசங்க படிக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ அளவுக்கு தக்காளியை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அகலமான பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு சின்னதாக அரைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வடிகட்டி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணிலாம் நான் விட மாட்டேங்க, இது தண்ணியே கிடையாது, அதிலே தான் வெந்து வரணும். பாருங்கள், அப்பப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி தக்காளி சீசன் இப்போ வந்து தக்காளி விலை கம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி தொக்கு மட்டும் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எல்லோரும் இதையே தான் போட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. இதில் தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய் தூள் மட்டும், அதாவது மிளகாய் தூள்னால் கார மிளகாய் தூள், நம்ம வெறும் தூள் சொல்லுவோம் பார்த்திங்களா, அதுதான். குழம்பு மிளகாய் தூள் கிடையாது, காரப்பொடி. அதை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. அப்பப்போ எடுத்து கிளறுங்க. பாருங்கள், தண்ணியே நான் விடலை, அதுலேயே எல்லா தண்ணியிலுமே சுருண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இதை அப்படியே அந்தாண்ட பக்கமாக எடுத்து வச்சுட்டேன். நல்லெண்ணெயில் தான் நம்ம இதை தாளிக்கணும். நல்லெண்ணெய் நல்லாவே விட்டுக்குங்க. ஒரு 150 ml நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், கட் பண்ணிவிட்டு நல்லா அது பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி பூண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து தட்டி கூட நீங்கள் பூண்டை சேர்த்துக்கலாம், முழுசாக போட்டதாக இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தட்டியும் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் வரணும். பூண்டும் வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாம்பார் சாதத்துக்கு கூட நம்ம இது தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா சுருண்டு வரட்டும் வெங்காயம் தக்காளி, வெங்காயமும் பூண்டும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை திரும்பவும் வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம நல்லா வந்து கரண்டி வச்சு மசிச்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளித்த அந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கலரி விடுங்க. சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான நம்மளுடைய தக்காளி தொக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.